ஆகாயத்தோட அனல் சேர்ந்தால் அப்போ தான் Vacuum உருவாகும்.
ஓ!
வெறும் ஆகாயத்தில் ஒன்றுமே இருக்காது.
ஆ ஒண்ணு.
அது வந்து ஒரு கேட், அவ்வளோதான், ஓப்பன்.
சிவம் பண்ற மாதிரி ஒரு மாதிரி நின்னு அப்படியே நிற்கும்.
அனல் சேரணும். அனல் இருக்கிறதுக்கு பேர் தான் வேக்குவம்னு பேர். இதுதான் Vacuum, இதுதான் Vacuum. இது வந்து வெளி, சிவம் வேற, வெளி வேற, தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ம்.
இது சிவம், அதுக்கு தான் ருத்ரன்னு ஒரு பேர் இருக்குது.
ம்.
சிவம்னு தெளிவாக சொல்லிட்டாங்க.
ம். ஓகே.
வெளி வேற.
அனலோட சேரும்.
இது வந்து வெட்டவெளி, அது வெற்றிடம்.
ம்.
வெற்றிடம் வேற, வெட்ட வெளி வேற. வெற்று இடம்னா இடம் இருக்காதா, கண்டெயின் Space, ஆனால் அது வேக்குவமாக இருக்குது.
ம்.
வெளிங்கிறது எல்லாமே ஓப்பன் ஆகிடுச்சு. அதாவது ஒரு ரூமுக்குள்ளே கதவை அடைச்சி வச்சுருக்கோம், அந்த ரூம் ஃபுல்லாக அனலாக இருக்குது, அது வந்து Vacuum அந்த ரூமுக்குள்ளே இருக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
ஒரு ரூமெல்லாம் இல்லை, ஃபுல்லாக இந்த இருக்கிற சுவரெல்லாம் டெமாலிஷ் பண்ணி போயிட்டோம். இப்போ ரூம் இருக்கா?
இல்ல.
அங்கே வெற்றிடம் இல்லை, வெளிதான் இருக்குது. இது நீங்கள் கேட்குற Vacuum வந்து இந்த ரூமு செவுத்துல டெமாலிஷ் பண்ணிட்டோம்னா என்ன ஆகும்னா அந்த ரூமே இருக்காது.
ம்.
நீங்கள் கேட்குற வெளிங்கிறது வந்து ஒரு ஆள் செத்து போயிடுவான். இந்த கூடு வந்து சுத்தமாக அழிஞ்சு ஓடிடும். பச்சை காய்கறி, பச்சை தண்ணி, பச்சை உப்புலாம் சாப்பிட்டா உடம்புல இருக்கிற பருப்பொருள் இருக்கு இல்லையா, சாலிட் மேட்டர், அது வந்து கரைஞ்சு எல்லாம் வெளியில் ஓட ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
அது வந்து ஒரு ரூமில் இருக்கிற ஒவ்வொரு சுவராக உடைக்கிற மாதிரி, சுவர் உடஞ்சி விழுந்துருச்சுன்னு வைங்க, அங்கே ஒரு Space உருவாயிடும். அதே மாதிரி இன்னொரு சுவர் விழுந்துச்சுன்னா இப்படி மொத்தமாக அந்த ரூமில் இருக்கிற எல்லா சுவரும் போயிடுச்சுன்னா அங்கே ரூம் இல்லை, அது வந்து வெளி, அது வந்து ஓப்பன் ஆகிடும். இப்படி கேட்டை ஓப்பன் பண்ணி வச்சு உள்ளே வெளியே விரிக்கிறது வேற, கேட்டை க்ளோஸ் பண்ணி வச்சு உயிரை வளர்க்குறது வேறு. இது அனல், உடம்புக்குள்ளே அனலை சேர்த்தோம்னா என்ன ஆகும்? இப்போ இந்த ரூமுக்குள்ளே வந்து நெருப்பு போடுறோம், அது என்ன பண்ணுது?
ம்.
இருக்கிற எல்லா பருப்பொருளையும் முடிஞ்ச வரைக்கும் அனலை உறிஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த கட்டடம் செங்கல்ல கட்டியிருக்கோம், இது என்ன பண்ணுது?
ம்.
உள்ளுக்குள்ளே நெருப்பு வச்சிங்கன்னா அந்த செங்கல், நெருப்புன்னு சொல்கிறது வந்து கட்டின உப்பு, உப்பு பஸ்பம் புடம் போட்டால் தானே அதெல்லாம் வரும்.
ம். ம். ம்.
அப்போ அந்த எந்த பொருளுக்குள்ளே புடம் போடுறோமோ அதுக்குள்ளே இருக்கிற நெருப்பு உள்ளே போயிடும். நீரை காலி பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நம்ம எவ்வளோ தீ கொடுத்தோமோ அது உள்ளே போயிடும். இப்போ அனலை அந்த ரூமுக்குள்ளே சேர்க்குறோம். எந்த வடிவத்தில்? பஸ்பம், சுண்ணம், இப்படி கர்ப்பங்கிற வடிவத்தில் சேர்க்குறோம். இது சேர்க்கறதுனால என்ன ஆகுது? அதே நேரத்தில் ரூமை க்ளோஸ் பண்ணிடுறோம், ஓப்பன் பண்ணலை, ரூமை க்ளோஸ் பண்ணிடுறோம், டோர்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிடுறோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே ஒரு யாகம் வளர்த்திங்கன்னா என்ன ஆகும்? உங்கள் உடம்புலேருந்து எல்லாத்தையும் உறிஞ்ச ஆரம்பிச்சிடும். இங்கேருந்து எல்லாம் வேர்வை வெளியே பொங்கி வர ஆரம்பிச்சிடும்ல, அனல் ஏறிடும்ல.
ஆமா.
அப்போ எது வேர்வை வெளியே வர வச்சது? இந்த புகை உள்ளுக்குள்ளே சேர்ந்து உங்களுக்கு இருக்கிற எல்லாத்தையும் வெளியே வர வச்சிருது இல்லை. இது இந்த வேள்வியில் இருக்கிற நெருப்பு, இந்த அனல் வந்து உங்கள்கிட்ட எல்லாத்தையும் உறிஞ்சுது. இது Vacuum.
யார் உள்ளுக்குள்ளே போகிறோம்? நீங்கள் இல்லை. எல்லாம் இந்த யாகத்தை தீயை போட்டு முடிச்சுட்டு ரூமெல்லாம் அடைச்சி வச்சிட்டோம். கதவை திறந்துட்டு உள்ளே ஒருத்தரை தள்ளிடுவோம். என்ன ஆகிடும்? அவங்ககிட்ட இருந்து நீரெல்லாம் உறிஞ்சாயிரும். அவன் என்ன பண்ணுவான்? நேராக போய் தண்ணியில் போய் விடுவான் முதல் வேலையாக. இது புலனடக்கத்தால் உள்ளுக்குள்ளே கர்ப்பத்தை சாப்பிட்டு புலனடக்கம் அப்படின்னா வந்து தவம், தியானம். நீங்கள் வெறுமனே ஜபம் பண்ணாலே போதும். கண்ணை மூடி உட்காந்துக்கிறீங்களே, கையை காலை அசைக்கலையில, இப்போ நவத்துவாரங்களையும் மூடிடுறோம்ல. ரூமில் இருந்த ஜன்னல் டோர் எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டோம். உள்ளுக்குள்ளே யாகம் நடந்துகிட்டே இருக்குது. யாகம்னு எது? இங்கே யாகமாக எதை நடத்துகிறோம்? உள்ளே சாப்பிட்டோம்ல கர்ப்பம், அதுதான் யாகம். நந்தி மொழுகுன்னு தான் அது. உள்ளுக்குள்ளே எவ்வளோ படம், எத்தனை ரசசுந்தரம் போகுது முன்னதானே பார்த்தோம் நந்தி மொழுகு விவரத்தில். அதை கேட்டுட்டு இதுக்கு வரணும். அப்போ அதை உள்ளுக்குள்ளே போட்டுட்டு ரூம்குள்ளே நெருப்பு வச்ச மாதிரி டோரை சாத்துறதுங்கிறது யோகம். தவத்தில் உட்காந்துட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே ஹீட்டு ப்ரொடியூஸ் ஆகிட்டே இருக்கும். செவுத்தில் இருக்கிற நீரெல்லாம் உறிஞ்சும். ஆளெல்லாம் நினச்சிக்காதீங்க, செவுத்தில் இருக்கிற நீரெல்லாம் அது உறிஞ்சும். அப்போ என்ன பண்ணும்? உள்ளுக்குள்ளேயே சுழல்ற அந்த அனல் என்ன ஆகும்? ஒவ்வொரு செல்லு இருக்கு இல்லையா, நம்ம செல்லில் இருக்கிற நீரெல்லாம் உறிஞ்ச ஆரம்பிக்கும். நீர் கவமெல்லாம் உறிஞ்சுன்னா தானாக ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் உடம்பு முழுக்கவும் Vacuum கிரியேட் ஆகும். இந்த Vacuum என்ன பண்ணும்? கீழே இருக்கிறத உறிஞ்சி மேலே கொண்டு வந்துடும். இது விளங்குதா? இந்த வேக்குவத்துக்கும் நீங்கள் பச்சை காய்கறி திங்கிறதுக்கும் பச்சை ஜலம் குடிக்கிறதுக்கும் பச்சை உப்பை சாப்பிட்றதுக்கும் டயட் இருக்கிறதுக்கும் எவ்வளவோ வித்தியாசம் இருக்குது. அது ஜஸ்ட்டு நீங்கள் டோரை ஓப்பன் பண்ணி வச்சிடுறீங்க. டோரை ஓப்பன் பண்ணி வச்சிடுறதுனால இருக்கிறதெல்லாம் வெளியே போயிட்டே இருக்குது. இது வேக்குவத்தெல்லாம் கிரியேட் பண்ணாது, மூலாதார kundalini மேலே கொண்டு வர வைக்காது. பச்சையாக சாப்பிட்டுட்டு யோகத்தில் இருக்கிறதுனால ஜீவன் அழிஞ்சு போயிடும். இது வந்து தண்ணியை ஊற்றி ஊற்றி அந்த செவுரு என்ன ஆகும்? வீக் ஆகிட்டே இருக்கும். அப்படியே கொத்தோட சாஞ்சிரும். இதில் ஜடம் அழிஞ்சு போயிடும். உடம்புக்கு இருக்கிற சாலிட் மேட்டர் இருக்கு இல்லையா, அந்த சாலிட் மேட்டர் வந்து சுத்தமாக அழிஞ்சு கரைஞ்சு வெளியே போயிடும். இது சாலிட் மேட்டரை நுண் வடிவம் மாற்றுறது, இது அனலை சேர்க்கறது. வேக்குவத்துக்கும் இந்த வெளிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இதுக்கு தான் பச்சை காய்கறி சாப்பிடக்கூடாதுங்கிறது.